அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
INDIA கூட்டணி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் தமிழக முதல்வர். வாக்காளர் பட்டியலில் சேர இன்றே கடைசி நாள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் எவ்வளவு பணம் நாம் எடுத்துச் செல்லலாம்? வேட்பாளர்கள் குற்றப் பின்னணியை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். சற்று முன் விஜய் முக்கிய அறிவிப்பு. மக்களவை தேர்தல் செலவு இவ்வளவு தொகையா? தமிழகத்தில் பொது விடுமுறை. அஸ்வினுக்கு தமிழில் வாழ்த்து கூறிய ஜடேஜா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து நடத்தை விதி உடனே அமலுக்கு வந்துள்ளதால் தவெகவின் உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான ஆலோசனை கூட்டங்கள் ஒத்திவைக்கப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். நாள்தோறும் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான கூட்டம் இன்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் மத்தியில் விஜயின் அரசியல் குறித்து தொண்டர்கள் பரப்புரை செய்ய உள்ளனர். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி மணிப்பூரில் தொடங்கிய பாரத ஒற்றுமை நீதி யாத்திரையை நேற்று மும்பையில் நிறைவடைந்தது. தொடர்ந்து இன்று மும்பை சிவாஜி பார்க் மைதானத்தில் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் INDIA கூட்டணி தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். குறிப்பாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே, சரத்பவார் உள்ளிட்ட பலர் பங்கேற்கின்றனர். 18 வயது நிரம்பியவர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க இன்று மார்ச் 17ஆம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றாலும் கூட தற்போது விண்ணப்பிக்கலாம். தங்கள் பெயரை சேர்க்க விரும்புவோர் www.voters.eci.gov.in இணையதளத்திலும் voters help line செயலி மூலம் விண்ணப்பிக்கலாம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் இனி ஒவ்வொருவரும் அதிகபட்சம் ரூபாய் 50,000 வரைதான் ரொக்கப்பணம் கொண்டு செல்ல முடியும். ரூபாய் 50,000க்கு மேல் உரிய ஆவணம் இல்லாமல் பணம் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 234 சட்டசபை தொகுதிகளுக்கும் தலா 3 பறக்கும் படை, 3 நிலையான கண்காணிப்பு படை, மொத்தம் 1404 படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் வாகன சோதனை உள்ளிட்ட பல்வேறு சோதனைகளில் ஈடுபடுவர்.
வேட்பாளர்கள் தங்களது குற்ற பின்னணி குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி குற்ற பின்னணி கொண்ட வேட்பாளர்கள் அது குறித்து ஊடகங்கள் வழியாக 3 முறை மக்களுக்கு தகவல் வெளியிட வேண்டும். தங்கள் மீதான வழக்குகள், அதற்கு பெற்ற தண்டனை விவரங்கள் போன்றவை குறித்து செய்தித்தாள், காட்சி ஊடகங்கள் வாயிலாக விரிவாக அறிவிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தலுக்கான செலவு ரூபாய் 1.20 லட்சம் கோடியாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க தேர்தலுக்கு ஆகும் செலவுக்கு சமம் என்று கூறப்படுகிறது. இந்திய வாக்காளர்களின் எண்ணிக்கை அமெரிக்கா, ஐரோப்பா, ரஷ்யா நாடுகளின் மொத்த ஜனத்தொகையை விட அதிகம். உலகின் மிகப்பெரிய தேர்தல் இது என்றாலும் இதுவரை அதிகபட்சமாக 67% பேர்தான் வாக்களித்துள்ளனர். தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெற இருப்பதால் அன்றைய தினம் பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 100 டெஸ்ட் போட்டிகளை நிறைவு செய்திருக்கும் அஸ்வினுக்கு ரூபாய் 1 கோடி பரிசு தொகையுடன் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டுள்ளது. இதில் அஸ்வினுக்கு வீடியோ மூலம் வாழ்த்து தெரிவித்த ஜடேஜா, நான் ரவி இந்திரன், நீ ரவி சந்திரன், நாம் இருவரும் பெயரையும் பகிர்ந்து கொண்டுள்ளோம். மீசை வைச்சவன் இந்திரன், மீசை வைக்காதவன் சந்திரன், ஆஷ் ரொம்ப நல்லா இருக்கு என தமிழில் பேசி அசத்தியுள்ளார்.